திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு குரு பகவான் வக்ரகதியாக போகிற பலனை பற்றி பார்க்க போகிறோம். கும்ப ராசிக்கு ராசி அதிபதியே வக்ரமாகிறார். ராசி அதிபதி யாரு? சனி பகவான். அவர் ஏற்கனவே வக்ரகதியில தான் இருக்கார். இப்போ அதுவும் உங்களுடைய குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் ரெண்டு மற்றும் பதினொன்றாம் அதிபதி. பண வர இடம், லாபம் பெறக்கூடிய இடம், குடும்பம், உங்களுடைய பொருளாதாரம், இது எல்லாத்தையும் உங்களுடைய வாக்கு, இது எல்லாத்தையும் சொல்லக்கூடிய ஒரு கிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் நாலாம் வீட்டில் வக்ரகதி ஆகிறார். அது அதே வீட்டில். பொதுவாக சுப கிரகங்கள் வக்ரகதி ஆகும் பொழுது அதுவும் ஒரு சுபருடைய வீட்டில் வக்ரகதி ஆகிறது மிகப்பெரிய பாதிப்புகளை கொடுக்காது அப்படிங்கிற ஒரு அமைப்பு உண்டு. அதனால் உங்களுடைய ராசி அதிபதியான சனி பகவான் ஒரு பாவ கிரகம், அவர் வக்ரமாகிறார் இல்லைங்களா? அப்போ அதை தான் நம்ம ஃபர்ஸ்ட் கன்சிடர் பண்ணிக்கணும். அப்போ இந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் பாருங்க, உங்க ஜாதகத்துல வக்ரமாக இருந்தால் பண வரவு எங்காவது வெளியே கொடுத்துருக்கீங்க, அது வராம இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா அது வர்றதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். பேச்சால எல்லாத்தையும் சுற்றி வளைக்கக்கூடிய ஒரு அமைப்பு, உங்க பேச்சை கேட்கக்கூடிய ஒரு அமைப்பு, பொருளாதாரம் கொஞ்சம் சிறப்பா இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள், பணம் தடை இல்லாம வரும், குடும்ப ஒற்றுமையும் கொஞ்சம் சிறப்பா இருக்கக்கூடிய ஒரு ஒரு அமைப்பு. பொருளாதாரத்துல ரொம்ப டவுனா இருந்தீங்கனாலும் கூட ஓரளவு சரிப்படுத்தி கொடுத்துரும். அதே பாருங்க, பதினொன்றாம் அதிபதியும் குரு ஆகிறார். அப்ப லாபங்கள் இருக்கிறத விட கொஞ்சம் அதிகமாகிறது. மூத்த சகோதரர்கள் மூலமாக ஏதாவது ஒரு நல்லது நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள், உங்களுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய ஒரு அமைப்பு. அது நாலாம் வீட்டுல வக்ரம் ஆகும் பொழுது வீடு, மனை, சொத்து, சுகங்கள், வண்டி, வாகனங்கள் இதெல்லாமே வாங்கக்கூடிய ஒரு அமைப்பையும் கொடுக்கும். ஏன்னா குரு அப்படின்னு சொன்னா அந்த வக்ரமாகக்கூடிய சூழ்நிலைகள் அப்படிங்கிறது, வக்ரம் அப்படிங்கிறது வேகப்படுத்துதல், மிகைப்படுத்துதல், அதிகப்படுத்துதல். ஒரு ஒரு விஷயத்த சீக்கிரம் பண்ணு, அதை செஞ்சிரு, இது உனக்கு அடுத்தது கிடைக்காது அப்படிங்கிறத நம்ம மூவ் பண்ணிக்கிட்டே இருக்கும். அது மைண்டில் நமக்கு உணர்த்திக்கிட்டே இருக்கும். அப்போ இதெல்லாமே இந்த விஷயங்கள் எல்லாமே நமக்கு சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கிறத அமைப்பு. இதே உங்க ஜாதகத்துல குரு வக்ரம் இல்லை அப்படின்னா இது சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். பணம் கொடுக்கல் வாங்கல கவனமா இருக்கணும். ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. அப்படி போட்டா திரும்ப உங்களுக்கு தான் பிரச்சனை. ஏன்னா சனி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வக்ரம், ராசி அதிபதி வக்ரம், திரும்பி நேரா உங்களுக்கு தான் வரும். அடுத்தது பாருங்க, குடும்பத்துல பேச்சால் நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள். சாதாரணமா பேசுற மாதிரி தான் இருக்கும், அது பெரிய பூதாகரமா வெடிச்சிருக்கும். அதனால ஒரு பிரிவினைகளோ சண்டை சச்சரவுகள் அதிகமாக வேண்டிய ஒரு காலகட்டங்களோ ஏற்படுத்தி கொடுத்துரும். பொருளாதாரம் கொஞ்சம் சிறப்பில்லாமல் இருக்கிறது, நார்மலா போகக்கூடிய ஒரு சூழ்நிலைகள். அதே போல லாபங்கள் நல்லா வந்துட்டு இருந்தாலும் கூட லாபத்துல ஓரளவுக்கு குறைபாடுகள் ஏற்படுறது அல்லது மிதமான லாபங்களே கிடைப்பது. மூத்த சகோதரர்கள் மூலமாக ஏதாவது பிரச்சனைகள் வருவது.
அதே போல் சில சில விஷயங்கள் மனசு வந்து ஆசையாக இருக்குது, அங்கே போகலாம் இங்கே வரலாம், ஒரு பயணங்கள் பண்ணலாம், இதெல்லாம் கொஞ்சம் தடையாகிறது. அப்போது இந்த காலகட்டங்களில் பார்த்துட்டிங்கன்னா ஏதாவது ஒரு வீடு வாங்கலாமா, வண்டி வாகனங்கள் வாங்கலாமா, அல்லது ஒரு இடத்துக்கு போகலாமா அப்படிங்கிறது எல்லாமே சிந்திக்க வைக்கும். அப்போ கொஞ்சம் யோசனை பண்ணி வாங்கணும். அதை தேவையில்லாமல் லாக் பண்ண வைக்கும். உங்கள் லாபத்தை வரக்கூடிய பணத்தை லாக் பண்ணுறது, விரயம் பண்ணுறது, இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்துரும். தாய் மூலமாக ஏதாவது பிரச்சனைகளை ஏற்படுத்துறது, தாய் சொத்துக்கள் மூலமாக ஏதாவது பிரச்சனைகளை ஏற்படுத்துறது, தாய் தந்தையர் பூர்வீக சொத்துக்கள் மூலமாக ஏதாவது ஒரு பிரச்சனைகளை கொடுத்து அதுக்கு ஒரு தீர்வு கொடுக்கறது, இதெல்லாம் பண்ணி கொடுப்பார். நான் முதலே சொன்ன மாதிரி சுபகிரகங்கள் வக்ரமாகிறது பெரிய பாதிப்புகள் இல்லை. இருப்பினும் தசாபுத்தியை பார்த்துட்டு நீங்கள் ஒவ்வொரு செயல்களும் கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக செயல்படுத்தும் பொழுது இந்த வேகத்தினுடைய தாக்கம் கொஞ்சம் குறையும் அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை. வாழ்த்துக்கள், நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளே சரணம்.